உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விநாயகர் பக்தர்களிலே தலை சிறந்தவர் புருசுண்டி முனிவர். விநாயகரை நோக்கி தவம் இருந்து விநாயகரை நேரே தரிசனம் செய்தவர். இப்படிப்பட்ட அருமையான விஷயங்களை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர உங்களுக்கு எல்லா விதமான காரியங்களும் நல்லபடியாக முடியும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 5/4/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 22வது நாள், அசோகா அஷ்டமி. சென்னை மல்லீஸ்வரர், நெல்லை நெல்லையப்பர், ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் பவனி, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி விளையாட்டு விழா, அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி அஷ்டமி நள்ளிரவு 1:07 வரை, அதற்கு பிறகு நவமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை காலை 10:47 வரை, அதற்கு பிறகு புனர்பூசம். யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி விருச்சிக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அனைத்து கிரக தோஷங்களையும் விளக்கும் அரண் வழிபாடு. கிரக தோஷம் என்றால் என்ன என்பதை அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை நமக்கு தெளிவு செய்கின்றார் குரு பகவான். ஒருவர் பிறக்கும் பொழுது எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அந்த லக்னத்தில் குரு பகவான் இருக்க பிறந்து இருப்பார்கள் என்றால் அவர் கிரக தோஷத்தை அடைந்து பிறந்து உள்ளார் எனலாம். லக்னத்துக்கு ஐந்தாவது இடத்திலே குரு பகவான் இருக்க பிறக்க இருந்தவர்கள் பூர்வ புண்ணியஸ்தானம் பூர்வீகம் கெட்டு போகிறது. மேலும் ஐந்தாம் வீடு புத்திர பாக்கியத்தை தெரிவிக்கும் இடம். ஐந்தாம் வீடு பலமிழந்து காணப்பட்டாலும் ஐந்தில் ராகு கேது இருந்தாலும் ஐந்தில் உள்ள குரு பகவான் பலவீனம் அடைந்திருந்தார் குழந்தை பாக்கியத்திற்கு தடை வந்துவிடும். ஐந்தில் குரு இருந்தால் பூர்வ புண்ணியம் பூர்வீகத்தில் எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் அவர்களுக்கு பயன்படாது. கிரக தோஷத்தில் ஏற்படும் இழப்புகளை சரி செய்து தரும் வல்லமை படைத்தவர் சிவபெருமான் ஒருவர். பூவும் திருநீரும் சிவப்புண்ணியம் மனதிற்கு எட்டாத மகேசனாகிய சிவபெருமான் பூவும் நீருமாயி படைகளை கொண்டே வழிபட்டு யமனை வென்றவர். மார்கண்டேயன் சிவபெருமானின் பாதங்களை பற்றி கொண்டு அவர் என்ன கூறுகிறார் என்றால், அவரை நினைப்போருக்கு ஒருபொழுதும் தீங்கு வராது. இப்படிப்பட்ட எம்பெருமான் சிவபெருமானை இந்த எளிய பரிகாரங்களை செய்து கிரகதோஷ நிவர்த்தி அடையலாம். தட்சிணாமூர்த்தி பகவானை நினைத்து குரு கவசத்தை வியாழக்கிழமைகளிலே தவறாமல் மாலை 5 மணி முதல் 7 மணி வரை 9 முறை பாராயணம் செய்வோருக்கு பூர்வ புண்ணிய பலன் கெடாமல் கிட்டும். கிரகதோஷத்தில் லக்னம் குரு இருக்க பிறந்தவர்கள் ஆயுள் வரை பிரதோஷ பூஜையிலே கலந்து கொண்டு சிவபெருமானை பூஜிக்க வேண்டும். மூன்றாவது பரிகாரம், பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு சந்தன காப்பு சாற்றி வணங்கினால் உலகில் உள்ள எல்லா உயிர்களும் குளிர்விப்பது போல நமது வாழ்வையும் தோஷமின்றி சிவபெருமான் குளிர்விப்பார். நான்காவது பரிகாரம், வசதி உள்ளவர்கள் கஸ்தூரி, கோரசேனை, குங்குமப்பூ, கற்பூரம் மற்றும் சுகந்த வஸ்துகளை சேர்த்து சந்தன காப்பை சாற்றி வணங்கினால் சிவபெருமான் தோஷ நிவர்த்தியை அருள்வார். இவ்விதமாக பரிகாரங்களை செய்து நற்பலனை நீங்கள் எட்டலாம். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட பொருத்தமான பதிவுகள் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து நீங்கள் உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஆறாவது பாவத்தை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். ஆறாவது பாவம் என்னவென்றால், லக்னத்திலிருந்து எண்ணி வர ஆறாவது இடத்தை குறிக்கின்ற இடம். இதை ரணஸ்தானம், ருணஸ்தானம், சத்ருஸ்தானம் என்று அழைக்கிறார். இப்படிப்பட்ட இந்த ஸ்தானங்களிலே இருக்கின்ற கிரகங்களை வைத்து நமக்கு வரும் நோய்களை கணக்கிடுகிறார். புதன் பலம் குறைந்து 5இல் நிற்க, சனி கூடி நிற்க மன நோய்கள் வரும். லக்னத்தில் புதன் ராகு சந்திரன் நிற்க இவர்களை சனி பார்க்க மன நோய் தரும். நீச்ச புதனுடன் சந்திரன் சனி கூடி நிற்க, ராகு கேது கூடி நிற்க மனநோய்கள் தரும். ஐந்தாம் வீடு பாதிக்கப்பட்டு ஐந்தாம் அதிபரும் பலம் குறைந்த சந்திரனும் ராகுவும் கூடி நிற்க சனி பார்க்க மன நோய்கள் வரும். யாராருக்கெல்லாம் கண் நோய் வரும்? ரிஷபத்திலே அசுபர் நிற்க, சூரியன் 2இல் நிற்க வலது கண் பாதி. மீனத்திலே அசுபர் நிற்க, சந்திரன் 12இல் நிற்க இடது கண் பாதி. செவ்வாய் சனி கூடி 6 8இல் நின்றால் கண்களில் பிரச்சனை வரும். சூரியன் 6இலும் சந்திரன் 12இலும் நிற்க கண்களில் பிரச்சனை வரும். சூரியன் சந்திரன் கூடி 9இல் நிற்க செவ்வாய் அல்லது சனி பார்க்க கண்களில் பிரச்சனை வரும். சந்திரனும் சூரியனும் கூடி 2இல் நிற்க மாலை கண் நோய் உண்டாகும். சனி செவ்வாய் 2இல் நிற்க கண்ணில் பிரச்சனை வரும். சந்திரன் 6 8 12இல் மறைந்து செவ்வாய் சனி இருவரையும் பார்க்க கண்களில் பிரச்சனை வரும். சூரியன் கடகத்தில் நிற்க கண் பார்வையில் சற்று குறை. மேஷ லக்னமாய் இருந்து ஜாதகர் சந்திரன் 8இல் நிற்க சனி பார்வை அல்லது சேர்க்கை கண் நோய் வரும். நாளை தினம் இதனுடைய தொடர்ச்சியை, இந்த கண் நோய் எப்படியெல்லாம் வரும் என்பதை, எந்தெந்த கிரக சேர்க்கைகளால் இது உண்டாகும் என்பதை நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கொச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ரேவதி நட்சத்திரத்திலே புதன் 3 ராசிகளின் தொழிலில் லாபம் எகிரும். யார் அந்த 3 ராசிக்காரர்? புதன் தன்னுடைய சொந்த சாரமான ரேவதி நட்சத்திரத்திலே பயணிக்க இருக்கின்றார். அப்பொழுது அதர்ஷ்ட பலனை பெறுகின்ற அந்த 3 ராசிக்காரர்கள் யார் என்பதே இந்த பதிவு. ஜோதிடத்தின்படி புதன் பகவான் கிரகங்களின் இளவரசனாய் அறியப்படுகிறார். ஒருவரின் அறிவாற்றல், பேச்சுத்திறன், சிந்தனை முறை ஆகியவற்றை புதன் பகவானை தீர்மானிக்கின்றார். உங்கள் ஜாதகத்தில் புதன் பகவானின் அருள் இருந்தால் நீங்கள் கல்வியிலும் பணியாற்றும் வேலையிலும் தொழிலிலும் முன்னேற்றம் அடைவீர்கள். புதன் கிரகம் வரும் ஏப்ரல் 27ஆம் தேதி ரேவதி நட்சத்திரத்திலே பெயர்ச்சி அடைய இருக்கிறது. ரேவதி நட்சத்திரம் புதனுக்கு உகந்த நட்சத்திரமாகும். அந்த ரேவதி நட்சத்திரத்திலே தன்னுடைய சொந்த சாரத்திலே புதன் செல்ல இருக்கின்றார். அப்பொழுது இந்த 3 ராசிகள் வேலையில் நினைத்த பலன்கள் கிடைக்கும், முதலீட்டில் நினைத்த பலன்கள் கிடைக்கும். அந்த 3 அதிர்ஷ்டகார ராசிகள் யார் என்பதை இங்கே நாம் பார்க்கலாம். முதலிலே rishabam. புதன் கிரகம் ரேவதி நட்சத்திரத்திலே நுழைவதால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் புதிய தொழிலை ஆரம்பிப்பதற்கு இதுவே சிறந்த காலமாகும். தொழிலில் உங்களுடைய வெற்றி கிடைக்க புதன் பகவானின் அருள் இருக்கும். வாழ்வில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறைந்திருக்கும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக இருக்கும்.
கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டை பெறுவீர்கள். அறிவு விசாலமாகும். கடகம். கடக ராசியிலே புதன் நட்சத்திரத்தினுடைய பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களும் முதலீட்டில் நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் கடந்த காலத்தில் செய்த தவறுகளை தற்பொழுது அறிவாற்றல் மூலம் திருத்திக் கொள்வீர்கள். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். மன அழுத்தம் குறையும். மாணவர்கள் தங்களின் கடின உழைப்புக்கு தகுந்த ரிசல்ட்டை பெறுவார்கள். குடும்ப சொத்தை பெற வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது dhanusu. புதன் பகவானின் ரேவதி நட்சத்திர பெயர்ச்சி dhanusu ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக செய்யாமல் இருக்கும் வேலைகள் நிறைவேறும். தொழிலுக்காக நீங்கள் பயணத்தை மேற்கொள்வீர்கள். அதுவும் வெற்றிகரமாய் முடியும். வேலை தேடுபவர்களுக்கு பிடித்த வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஆதரவு கிடைக்கும். புதிய தொழிலை ஆரம்பித்தால் வெற்றி கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. சனி பெயர்ச்சி பலன் ஏற்கனவே இந்த பகுதியிலே வெளியிடப்பட்டது அனைத்து ராசிக்காரர்களுக்கும். அதையும் பார்த்து நீங்கள் நற்பலனை பெறலாம். இதுபோல வருட பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் இவை அனைத்தையும் இந்த பதிவிலே இந்த பகுதியிலே நீங்கள் காணலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. இப்பொழுது கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எளிதில் முடித்து விடலாம் என்று நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எளிதில் முடித்து விடலாம் என நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். உத்தியோகத்திலே கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய பலன். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவு. சிலருக்கு உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படலாம். சிலர் வியாபாரத்தில் புதிய இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே புது வாய்ப்புகள் சிலருக்கு வரும். சிலர் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். சிலருக்கு உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படலாம். சிலர் வியாபாரத்துக்காக புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே புது வாய்ப்புகள் சிலருக்கு வரும். சிலருக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ள ஒரு உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். சிலருக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களும் மற்றும் அதிகாரிகளும் செல்வாக்கு கூடும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள ஒரு உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலகத்தில் சக ஊழியர்களும் மற்றும் அதிகாரிகளும் செல்வாக்கு கூடும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையால் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாக முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் மோதல் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் மோதல் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையில் கவனம் தேவை. திடீர் செலவுகள் திக்குமுக்காட வைக்கும். பழைய கசப்பான சம்பவங்கள் நினைவுக்கு வரும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். சகோதர வகையில் அலைச்சல் இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை குறையாமல் பார்த்துக் கொள்ளும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையிலே கவனம் தேவை. திடீர் செலவுகள் திக்குமுக்காட வைக்கும். பழைய கசப்பான சம்பவங்கள் நினைவுக்கு வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை குறையாமல் பார்த்து கொள்ளவும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். சிலருக்கு உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படலாம். சிலர் வியாபாரத்தில் புதிய இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே புதிய வாய்ப்புகள் சிலருக்கு வரும். சிலருக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். சிலருக்கு உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படலாம். சிலர் வியாபாரத்துக்காக புது இடத்தை கடையை மாற்றுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே புது வாய்ப்புகள் சிலருக்கு வரும். சிலருக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. இன்றைய அளவிலே மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மேலும் விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர்நிலை முருகனின் வழிபாடு, வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் போது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் மோதல் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் மோதல் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். சிலருக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களும் மற்ற அதிகாரிகளும் செல்வாக்கு கூடும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியர்களும் மற்றும் அதிகாரிகளுடன் செல்வாக்கு கூடும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரிக்கும், எனினும் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். மற்றவரை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள்.
அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். சில கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். சிலர் வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் மற்றவர்கள் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். சில கடையை விரிவுபடுத்துவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு வித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாக. நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லாரும் தவறாக புரிந்து கொள்வார். தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து விலகும். யாரையும் பகைத்து கொள்ளாது. உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லாரும் தவறாய் புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றல், முழங்கால் வந்து விலகும். யாரையும் பகைத்து கொள்ளாது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து நாளைய தினம் உங்களை இந்த ராசி பலன் நிகழ்ச்சியிலே சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.